Hi friends, welcome to Nithin's home. நம்ம சேனலில் இன்றைக்கி chicken gravy தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் செய்கிற மாதிரி எப்படி அவ்வளவு டேஸ்ட்டாக நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு தடவை chicken gravy செஞ்சிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி தான் செய்துகிட்டே இருப்பீங்க, வேறு மெத்தட் மாற்றவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நித்தின்ஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப thanks. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப thanks. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு சிக்கன் வந்து எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், தயிர், சிக்கன் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுடுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் கால் கிலோ எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, சோம்பு ரெண்டு ஸ்பூன், பட்டை மூணு, பிரிஞ்சி இலை ரெண்டு, கடல் பாசி கொஞ்சோண்டு, ஒரு ஸ்டார் அனஸ், அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு, ஏலக்காய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கரம் மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இதில் ஆட் பண்ணிடலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது சிம்லியே வச்சுக்கோங்க. இதெல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம். சோம்பு வந்து நல்லா பொரியணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், லைட் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிடலாம். இது வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியே நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு chicken gravy. நான் இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி சிக்கன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டுக்கோழிலேயும் செய்து பாருங்கள், ப்ராய்லர் இருந்ததுன்னா அதுலேயும் செய்து பாருங்கள். இப்போ இது கூட தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நான் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டேன், அதனால் இப்போ எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயில் நல்லா தக்காளி மசிகிற வரைக்கும் வதக்கிடுங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தக்காளியை நல்லா மசிய வதக்கிடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கிளறிடலாம்.
நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மெஷர்மெண்ட் தான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். நம்ம நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைங்க. அரைக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கணும். வாங்க இதுக்கு அடுத்த ப்ரிப்பரேஷனை பார்க்கலாம். நான் வந்து நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்துருக்கிறதுனால குக்கரில் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ப்ராய்லர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பேனில் கூட செய்துக்கோங்க. இப்போது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் சோம்பு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. நம்ம சின்ன வெங்காயம் கால் கிலோ எடுத்ததில் பாதி மட்டும் போட்டுட்டு பாதியை இதில் போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து இதுக்கு கோல்டனாக வதங்க தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கன் எடுத்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். இந்த சிக்கனை இது கூட நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல சிக்கனை நல்லா வதக்கிடுங்க இந்த எண்ணெயிலேயே. சிக்கனை வந்து எப்பயுமே நார்மலாக எண்ணெயில் வதக்கி சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை ப்ளைனாக எண்ணெய் போட்டு வதக்காமல் அந்த மாதிரி கொஞ்சம் சோம்பு வெங்காயம் சேர்த்து வதக்கும் போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு தடவை செய்து பாருங்கள். இந்த மெத்தட்லேயே செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் வதங்கட்டும், அதனால் குக்கரில் விசில் போடாமல் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் அந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா மிக்ஸ் ஆகிருக்குன்னு. இது கூட நான் வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் சிக்கன் மசாலாவை போட்டு ஊற வச்ச சிக்கன் தான் இதில் இது பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்து நல்லா கிளறிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி வந்து ரொம்ப திக்காக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், குழம்பு லைட்டாக கொதிக்கிற மாதிரி இருக்குது. இந்த டைமில் சிக்கன் மசாலாவை ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஆச்சி சிக்கன் மசாலா தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. குக்கரில் சிக்கன் வேகிற அளவுக்கு விசில் வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நான் சிக்கன் விசில் வச்சு எடுத்துட்டேன். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே எம்மியாக இருக்குல்ல.
இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனை இந்த மாதிரி மசாலாவை அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டோன்னா டேஸ்டான chicken gravy five star hotel ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.